ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பைரவர் வெள்ளை மிளகு தீபம் எப்படி ஏற்றது அப்படின்றத பற்றி தான் நாங்கள் பார்க்க போகிறோம். காலத்தால் தீர்க்க முடியாத எல்லா வகையான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடியவர் தான் கால பைரவர். கால சக்கரத்தையே வந்து கையில் வைத்து கொண்டிருப்பவர் இவர்தான். மரண பயம், திருட்டு பயம், கடன் பயம் போன்ற எல்லா வகையான பிரச்சனையிலிருந்தும் நிவாரணம் கொடுக்கக்கூடிய ஒரு கலியுக கடவுள் அப்படின்னு சொன்னால் கால பைரவர் தான். இந்த கால பைரவருக்கு வந்து வெள்ளை மிளகு கொண்டு முறையான தீபம் ஏற்றுபவர்களுக்கு பார்த்தீங்கன்னா 3 வாரத்தில் வந்து கடன் பிரச்சனை தீரும் என்பது ஐதீகம். கடன் பிரச்சனை தீர கால பைரவருக்கு வந்து ஏற்ற வேண்டிய விளக்கு என்ன என்பதை பற்றி தான் இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவில் நாங்கள் பார்க்க போகிறோம். அதாவது கடன் பிரச்சனைகளில் இருந்து நிவாரணம் பெறுவதற்கு ஞாயிறு மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றுங்கள். ஞாயிற்றுக்கிழமை ஆன்மா மற்றும் நம்மளுடைய உடலுக்கு வந்து அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானை குறிப்பதாக இருக்கிறது. நோய்களில் இருந்து நிவாரணத்தை கொடுக்கக்கூடியவர் தான் சூரியன். செவ்வாய் பகவானுக்கு உரிய இந்த செவ்வாய்க்கிழமையிலையும் இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். செவ்வாய் பகவான் வந்து கடனுக்கு சொந்தக்காரர். கடன் பிரச்சனைகளை வந்து ஏற்படுத்தக்கூடிய செவ்வாய் பகவானை வந்து குறிப்பதாக இருக்கிறதா. இந்த 2 நாட்களை வந்து 3 வாரம் தொடர்ந்து வந்து நீங்கள் தீபம் ஏற்றினீங்கன்னு சொன்னால் உங்களுடைய கடன் மற்றும் தீரா நோய்கள் அந்த பிரச்சனைகள்லாம் வந்து தீரும் என்பது ஐதீகமாக இருக்கிறதா. காலபைரவருக்கு எல்லா சிவன் கோவில்கள்லையும் வந்து தனி சந்நிதிகள் வந்து அமைக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு சிவன் கோவிலில் பார்த்தீங்கன்னா இந்த இருக்கும் காலபைரவர் சந்நிதிக்கு சென்று இந்த தீபத்தை நீங்கள் போட்டுட்டு ஏற்றுங்கள். ஞாயிற்றுக்கிழமைகளில் மற்றும் மற்ற செவ்வாய்க்கிழமைகள்லையும் வரக்கூடிய இந்த ராகு கால வேளையில தான் இந்த கால பைரவரை வந்து நீங்கள் அந்த சந்நிதிக்கு சென்று இந்த மண் அகல் விளக்குகளில் வந்து சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி தாமரை தண்டு திரி போட்டு தீபம் ஏற்றுங்கள். தீபம் ஏற்றிய பிறகு வந்து அதில் 2 வெள்ளை மிளகுகளையும் போடுங்கள். அதுக்கு பிறகு உங்களுடைய ரூண ரோக, அதாவது கடன் மற்றும் நோய் பிரச்சனைகளை வந்து பிரார்த்தனையாக முன்வையுங்கள். அடுத்தது பார்த்தீங்கன்னா வெள்ளை மிளகுக்கு பதிலாக வந்து இந்த குறுமிளகு, கருப்பு மிளகு அதெல்லாம் வந்து நீங்கள் பயன்படுத்துவதே கூடாது. இப்படி வந்து ஒவ்வொரு வாரமும் வந்து முறையாக 3 வாரங்கள் தொடர்ந்து நீங்கள் செவ்வாய் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளை வந்து கால பைரவருக்கு மிளகு தீபம் ஏற்றி வர சகல விதமான கடன் பிரச்சனைகளும் தீரா நோய் பிரச்சனைகளும் வந்து தீரும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. 6 என்பது வந்து கடனுக்கு உரியது மற்றும் கர்மாவிற்கு உரியதாக தான் இருக்கிறது. எனவே வந்து நீங்கள் 6 வாரங்கள் வந்து தீபம் ஏற்றுங்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த 6 வாரங்கள் இடையூறு இல்லாமல் ஏற்ற வேண்டும். இது வந்து பெண்களுக்கு சாத்தியமாகாது. எனவே வந்து 3 வாரங்கள் வந்து 2 நாட்கள் போல் வந்து நீங்கள் ஏற்றி பலன் பெறலாம். ஆண்களாக இருப்பின் வந்து நோய் தீர்வதற்கு வந்து ஞாயிற்றுக்கிழமையில வந்து நீங்கள் 6 வாரம் வந்து கடன் தீர்வதற்கும் செவ்வாய்க்கிழமையில 6 வாரம் வந்து தீபம் ஏற்றி முழுமையான பலன்களை வந்து நீங்கள் அனுபவியுங்கள் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.